படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு சென்றார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு சென்றார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு சென்றார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவரது இல்லத்திற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்போது நேரில் சென்று அவரது உருவப்படத்திற்கு, அவர் இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரது உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தினார். இதனை அடுத்து அவரது மனைவி பொற்கொடி மற்றும் அவரது உறவினர்களுக்கு ஆறுதல் கூறி வருகிறார். குறிப்பாக கடந்த வெள்ளிக்கிழமை அன்று 6 பேர் கொண்ட மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சிகளும் தனது கண்டனங்களை தெரிவித்திருந்தனர். குறிப்பாக இது தமிழகத்தின் சட்ட ஒழுங்கை கேள்விக்குறியாக்கியது என்ற பல்வேறு கண்டனங்களும் எழுப்பப்பட்டிருந்தது. இந்நிலையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினும் இந்த படுகொலை தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதாவது இந்த படுகொலை என்பது ஒரு அந்த அவரது இறப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததோடு இந்த படுகொலை தொடர்பானவர்களை கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தக்க நடவடிக்கை எடுப்பதற்காக காவல்துறைக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் சென்னை பெருநகர காவல் ஆணையர் மாற்றமும் செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி சட்ட ஒழுங்கு ஏடிஜிபியாக டேவிட்சன் ஆசீர்வாதமும் புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவரது இல்லத்திற்கு சென்று தற்போது அவரது உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தியதோடு அவரது குடும்பத்தினரிடம் ஆறுதல் கூறி வருகிறார். குறிப்பாக இந்த சம்பவம் என்பது, அதாவது ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது நாடு முழுவதும் பேசுபொருளாகி இருந்தது. குறிப்பாக தேசிய தலைவரான மாயாவதியும் தமிழகம் வந்திருந்தார். குறிப்பாக தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு சீராக இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இவரது இறப்புக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் கண்டனம் தெரிவித்தது மட்டுமில்லாமல் அவரது இல்லத்திற்கும் சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்ததோடு அவரது உருவப்படத்திற்கும் மரியாதை செலுத்தி வந்தனர். இந்நிலையில்தான் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்போது அயனாவரத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்கு சென்று ஆறுதல் தெரிவித்து வருகிறார். இவருடன் அமைச்சர்களும் உடன் சென்றிருக்கின்றனர். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.